இந்த கோலப் போட்டிகளில் நடுவர்களாக தொடர்ந்து வருகை தந்து இருபதுக்கும் மேற்பட்டவர்கள் சென்னை தெற்கின் பல்வேறு பகுதிகளிலிருந்து, குறிப்பாக மதுரவாயல் பகுதி, விருகம்பாக்கம் பகுதி, மடிப்பாக்கம் பகுதி, பாலவாக்கம் போன்ற பல்வேறு பகுதிகளிலிருந்து மரியாதைக்குரிய மாநில சமூக நல அதாவது வலைதள அமைப்பின் மாநில அளவிலான நிர்வாகியாக இருந்து கொண்டிருக்கின்ற ரத்னா லோகேஸ்வரன் தலைமையில் இருபதுக்கும் மேற்பட்ட நடுவர்கள் தொடர்ந்து பங்கேற்று உழைத்துக் கொண்டிருக்கின்ற அன்பிற்கினிய சகோதரிகளே, வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற உங்கள் அத்தனை பேருக்கும் முதலில் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கு ஜனவரி மாதம் பதினெட்டாம் தேதி இந்த மாதிரியான ஒரு கிளைமேட்டுங்கிறது நாம் யாரும் எதிர்பார்க்காத ஒன்று. ஒரு ஜிலு ஜிலு ஒரு அற்புதமான கிளைமேட்டு, ஒரு நல்ல குளிர்ச்சியான மனநிலையில் நாமும் இருக்கிறோம், இயற்கையும் நம்மை வைத்திருக்கிறது. எனவே இந்த நல்ல நிகழ்ச்சி மிக வெற்றிகரமாக நடைபெறுகிறது என்பதற்கு இப்போது இருக்கிற இந்த சூழல் மிக பொருத்தமாக அமைந்திருக்கிறது. இந்த நிகழ்ச்சிக்கான நோக்கத்தை எனக்கு முன்னால் உரையாற்றிய பெருமதிப்பிற்குரிய மகேஷ்குமார் அவர்களும் துரைராஜ் அவர்களும் குணசேகரன் அவர்களும் மிக தெளிவாக எடுத்து சொன்னார்கள். இன்னைக்கு தமிழர் திருநாளையும் சமத்துவ பொங்கலையும் கொண்டாடுகிற வகையில் சைதை தொகுதியில் பதினான்கு வட்டங்களிலும் இது போன்ற நிகழ்ச்சிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த வகையில் நாலாம் தேதி தொடங்கி இன்று வரை தொடர்ச்சியாக இந்த நிகழ்ச்சிகள் நடைபெற்று நாளையோடு முடிவடையவிருக்கிறது. நாளை ஈக்காட்டு தாங்கலில் நடைபெறுகிற அந்த நிகழ்ச்சியோடு இந்த கோலப் போட்டிகளின் நிகழ்ச்சி என்பது இந்த ஆண்டுக்கான நிகழ்ச்சி முடிவடையவிருக்கிறது. கடந்த எட்டு ஒன்பது ஆண்டு காலமாகவே சைதாப்பேட்டையில் ஒவ்வொரு ஆண்டும் ஏதாவது ஒரு பகுதியில் இது போன்ற கோலப் போட்டிகள் தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருந்தது. தொழிலாளர் குடியிருப்பு, நாகரெட்டி தோட்டம், ரெட்டி தெரு, ஜோதியம்மாள் நகர், ஜோகி தோட்டம், நெருப்புமேடு போன்ற பல்வேறு பகுதிகளிலும், விநாயகபுரம், மசூதி பள்ளம் போன்ற பல்வேறு பகுதிகளிலும் இந்த நிகழ்ச்சி தொடர்ந்து நடைபெற்று வந்தது. அதேபோல் தாடண்டர் நகர் அரசு ஊழியர் குடியிருப்பிலும் தொடர்ந்து நடைபெற்று வந்தது. இப்படி ஒவ்வொரு பகுதியுமாக நடைபெற்று வந்த இந்த நிகழ்ச்சிகள் என்பது இப்பொழுது தொகுதி முழுமைக்கும் நடைபெற்றிருக்கிறது. கடந்த நாலாம் தேதி தொடங்கி இன்று வரை இந்த நிகழ்ச்சியை பொறுத்தவரை பதிமூன்று வட்டங்களில் நடைபெற்று முடிந்திருக்கிறது. ஏறத்தாழ தமிழ்நாட்டில் இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதிகள் இருந்தாலும் அதில் ஒரு தொகுதி முழுமைக்குமான மகளிர் பங்கேற்று கோலப் போட்டிகள் வெற்றிகரமாக நடைபெற்றிருப்பது என்பது சைதை தொகுதியில் மட்டும்தான் என்பது மகிழ்ச்சிக்குரிய ஒன்று. இந்த கோலப் போட்டிகள் நடத்துவதன் நோக்கம் நான் தொடர்ச்சியாக எல்லா விழா நிகழ்வுகளிலும் சொல்லி வருகிறேன். பொதுவாகவே கோலம் போடுதல் என்பது தமிழ் மகளிருக்கு ஒரு மிகப்பெரிய அளவிலான ஒரு பண்பாட்டு கலை இது. கடந்த பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாலேயே தமிழ்நாட்டில் இந்த கோலம் போடும் பணி என்பது தொடங்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டில்தான் உலகில் முதன் முதலில் கோலம் போடும் கலாச்சாரம் என்பது தொடங்கி இருக்கிறது. கோலம் போடுவதற்கான காரணம் என்ன என்று ஆராய்கிற போது இந்த கோலம் என்பது ஒரு மனிதநேயத்தின் அடையாளம் என்று உணரப்பட்டிருக்கிறது. ஏன் வீட்டு வாசல்ல கோலம் போட்டாங்க அப்படின்னு சொன்னா, இப்ப போடுற மாதிரி அரிசி மா அதாவது உப்புலையோ அல்லது கல்மாவிலோ கோலம் போடுவது என்பது இப்பொழுது போடப்படுகிற பழக்கங்களில் ஒன்றாக இருக்கிறது. ஆனால் இந்த கோலம் போடும் பணி துவக்க காலங்களில் நடைபெற்ற போது அரிசி மாவினால் மட்டுமே கோலம் போட்டிருக்கிறார்கள். குறிப்பாக சாணம் தெளித்து அரிசி மாவினால் கோலம் போடும் பழக்கத்தை தமிழ் மகளிர் பண்டை காலங்களில் தொடங்கி இருக்கிறார்கள். ஏன் அந்த மாதிரி அரிசி மாவினால் கோலம் போட்டிருக்கிறார்கள் என்றால், நம் வீட்டுக்கு வருகிற எறும்பு ஈ மாதிரியான நுண்ணுயிர்கள் அந்த அரிசி மாவை உட்கொள்ள வேண்டும் என்கின்ற வகையிலும், அந்த நுண்ணுயிர்களுக்கும் நாம் உயிர் ஜீவனம் தரக வேண்டும் என்கின்ற வகையிலும் ஒரு ஈகை குணம் கொண்ட காரியமாகத்தான் இந்த கோலம் போடும் பணி அந்த காலத்தில் தொடங்கப்பட்டிருக்கிறது. அதனால் அரிசி மாவினால் கோலம் போட்டு அவர்கள் வீட்டு வாயிலில் தினந்தோறும் நூற்றுக்கணக்கில் ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கான எறும்புகளும் ஈக்களும் உயிர் வாழ வேண்டும் என்கின்ற உன்னத நோக்கத்தோடு தொடங்கப்பட்ட ஒன்றுதான் இந்த கோலம் போடும் பணி என்பது. அப்புறம் ஏன் சாணம் தெளிச்சாங்க? சாணம் தெளித்தது என்பது சாணம் என்கின்ற ஒரு வேதிப்பொருள். அந்த சாணம் தெளித்தால் அதை தாண்டி நம் வீட்டுக்குள் தேள் பூரான் மாதிரியான விஷப்பூச்சிகள் வராது என்பதால் சாணம் தெளிக்கப்பட்டது. எனவே சாணம் தெளித்து அரிசி மாவினால் கோலம் போடும் பழக்கம் என்பது ஆதி காலங்களிலேயே உருவாகி இருக்கிறது. சரி, தமிழ்நாட்டில் உருவான இந்த பழக்கம் வேறு எந்த மாநிலங்களிலாவது இந்தியாவில் இருக்கிறதா என்றால் இருக்கிறது. இந்தியாவில் மகாராஷ்டிராவில் போடப்படுகிற கோலங்களுக்கு பெயர் ரங்கோலி என்று பெயர். மகாராஷ்டிராவில் போடப்படுகிற கோலங்களுக்கு ரங்கோலி என்று பெயர். மிதிலா நகரம் என்று இருக்கிறது உத்தரப்பிரதேசத்தில். அந்த மிதிலா நகரத்தில் போடப்படுகிற கோலங்களுக்கு பெயர் அரிப்பான் என்று பெயர். மேற்கு வங்காளத்தில் போடப்படுகிற கோலங்களுக்கு பெயர் அல்போனா என்று பெயர். கர்நாடகத்தில் போடப்படுகிற கோலங்களுக்கு பெயர் அசே என்று பெயர். ஆந்திராவில் போடப்படுகிற கோலங்களுக்கு முக்கு என்று பெயர். தமிழ்நாட்டில் நாம் ஆதி காலத்தில் இந்த கோலம் படி போடும் பணியினை தொடங்கியிருக்கிறோம். அதுவே ஆந்திராவில் முக்கு என்றும், கர்நாடகாவில் அசே என்றும், மேற்கு வங்கத்தில் அல்போனா என்றும், மிதிலாவில் அரிப்பான் என்றும், மகாராஷ்டிராவில் ரங்கோலி என்றும் பல பல பெயர்களில் அந்த கோலங்கள் போடும் பணி நடைபெற்று கொண்டிருக்கிறது. என்றாலும் அது அல்போனாவாக இருந்தாலும் அரிப்பானாக இருந்தாலும் அது ரங்கோலியாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் இதற்கு மூலம், இதற்கு அடிப்படை எங்கே என்றால் நம்முடைய தமிழ் தாய்மார்களாகிய நீங்கள்தான் பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாலேயே இந்த பழக்கத்தை உலகில் தொடங்கி வைத்திருக்கிறீர்கள். எனவே காலங்காலமாக தொடர்ந்து கொண்டிருக்கிற இந்த பழக்கம் என்பது தற்போது கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்தும் வருகிறது. நான் ஏற்கனவே சொன்னதைப் போல சாணம் தெளித்து கோலம் போடும் பழக்கம் என்பது குறைந்து, சாணத்தை எங்கே தேடிப் போவது, சாணத்தை எடுப்பது எப்படி என்கின்ற வகையில் அது ஒரு அசூயையான பொருள் என்கின்ற நிலையில் அதை தொடுவதற்கு நம்முடைய தாய்மார்கள் கூச்சப்பட்டு கோல பவுடரை வாங்கி கோலம் போடத் தொடங்கினார்கள். இந்த கோலம் போடும் கோல பவுடர் என்பது வடநாட்டில் தயாரிக்கப்படுகிற ஒன்று. அந்த கோல பவுடர் பார்த்தீங்கன்னா அது விஷம் கலந்த ஒரு பவுடராக இருக்கிறது. இந்த துறையின் அமைச்சராக வணக்கத்திற்குரிய தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களால் கடந்த நாலு ஆண்டுகளுக்கு முன்னால் என்னை நியமித்த நேரத்தில் நான் பல்வேறு மாவட்டங்களுக்கு பல்வேறு மருத்துவமனைகளுக்கு ஆய்வு செல்லுகிற போது இளம் பெண்கள் தற்கொலைக்கு முயற்சி செய்தவர்கள் பெரும்பகுதியானவர்கள் இந்த கோல பவுடரை உட்கொண்டுதான் தற்கொலைக்கு முயன்றிருக்கிறார்கள். அவர்களிடத்தில் காரணங்கள் எதுவாக இருந்தாலும் அவர்கள் உட்கொண்ட மூலப்பொருள் என்பது இந்த சாணி பவுடர் தான். அதனால் உடனடியாக நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதல்வர்களிடத்தில் எடுத்துச் சொல்லி தமிழ்நாட்டின் இளம் பெண்களுக்கு தற்கொலைக்கு இந்த சாணி பவுடர் ஒரு பெரிய அளவிலான காரணமாக இருக்கிறது, எனவே இதை தடை செய்ய வேண்டும் என்கின்ற வகையில் கோரிக்கை வைத்து மாண்புமிகு நம்முடைய தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் மகளிர் மேல் அக்கறை கொண்ட ஒரு முதல்வராக இருந்து கொண்டிருக்கின்ற காரணத்தினால் உடனடியாக அதற்கு தடை விதிக்க பல்வேறு துறைகளை ஒருங்கிணைத்து இன்றைக்கு அதற்கு தடையும் விதித்திருக்கிறோம். என்றாலும் கூட ஓரிரு இடங்களில் அது இன்னமும் திருட்டுத்தனமாக கிடைத்து கொண்டுதான் இருக்கிறது. இதை சொல்வதற்கு காரணம், இது ஒரு பண்பாட்டு ஒரு நிகழ்ச்சி, பண்பாட்டு கலாச்சாரத்திற்கான ஒரு நிகழ்ச்சி. பிற்காலங்களில் இந்த மாதிரியெல்லாம் மாறிப்போகிற ஒரு சூழ்நிலை இருக்கிற காரணத்தினால்தான் இந்த பழங்கலையை, இந்த பழம்பெருமையை நாம் மீண்டும் கொண்டு வர வேண்டும் என்கின்ற வகையில் சைதாப்பேட்டையில் நாம் இந்த கோலப் போட்டிகளை தொடர்ந்து நடத்தி வருகிறோம். இன்றைக்கு சைதாப்பேட்டை முழுவதுமான மக்கள் பங்கேற்கிற வகையில் இந்த போட்டிகள் நடத்தப்படுகிறது. நம்ம சைதை நம்ம பெருமை என்கின்ற வகையில் சைதாப்பேட்டை இன்றைக்கு ஒரு பெரிய அடையாளமிக்க பகுதியாக மாறியிருக்கிறது. சைதாப்பேட்டையில் கலைஞர் நூற்றாண்டு உயர் சிறப்பு மருத்துவமனை எனக்கு முன்னால் பேசியவர்கள் எடுத்துச் சொன்னதைப் போல நானூற்றி ஐம்பது கோடி ரூபாய் செலவில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களால் ஒரு குறுகிய கால இடைவெளியில் கட்டப்பட்ட அந்த மருத்துவமனைக்கு தமிழ்நாட்டின் எல்லா பகுதிகளிலிருந்தும் மக்கள் இன்றைக்கு சாறை சாறையாக வருகிறார்கள். சைதாப்பேட்டையில் இருக்கிற அந்த மருத்துவமனையை இன்றைக்கு அனுபவித்து செல்லுகிறார்கள். இந்தியாவில் இருக்கிற எந்த மாநில அரசு மருத்துவமனையிலும் இல்லாத அதிநவீன தொழில்நுட்ப கருவிகள் அந்த மருத்துவமனையில் அமைந்திருக்கிறது. வருகிற எல்லோருமே சைதாப்பேட்டையில் அமைந்திருக்கிற அந்த மருத்துவமனையை பார்த்து பெருமைப்பட்டு செல்கிறார்கள். அப்படி சைதாப்பேட்டைக்கு ஒரு பெருமை மிகுந்த அடையாளமாக கலைஞர் நூற்றாண்டு உயர் சிறப்பு மருத்துவமனை அமைந்திருக்கிறது. அதே வளாகத்தில் கலைஞர் வயது மூத்தவர்களுக்கான மருத்துவமனை ஒன்று திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. அறுபது வயதை கடந்தவர்களுக்கு ஒரு பிரத்யேகமான வயது மூத்தவர்களுக்கான ஒரு மருத்துவமனை இந்தியாவில் இரண்டு இடங்களில் அமையும் என்று சொல்லப்பட்டு டெல்லி எய்ம்ஸ் மருத்துவமனையில் ஒரு சின்ன பிளாக்கில் இந்த வயது மூத்தவர்களுக்கான மருத்துவமனை இருக்கிறது. ஆனால் இதே சைதாப்பேட்டையில் தான் இருநூறு படுக்கைகள் கொண்ட வயது மூத்தவர்களுக்கான மருத்துவமனை சைதாப்பேட்டையில் இருந்து கொண்டிருக்கிறது. அதில் M R I, C T scan, digital X-ray போன்ற பல்வேறு வசதிகளுடன் அந்த மருத்துவமனை இருந்து கொண்டிருக்கிறது. எனவே இந்தியாவில் அது குஜராத்துக்கு போனாலும் சரி, டெல்லியிலோ மகாராஷ்டிராவிலோ பெங்காலிலோ எங்கே சென்றாலும் வயது மூத்தவர்களுக்கென்று ஒரு பிரத்யேகமான மருத்துவமனை எங்கே இருக்கிறது என்று கேட்டால் எல்லோராலும் சொல்லப்படுகிற பதில் சைதாப்பேட்டை என்று சொல்லுகிற ஒரு நிலை இருந்து கொண்டிருக்கிறது. எனவே சைதாப்பேட்டை அந்த அளவுக்கு இன்றைக்கு பெருமைப்படுகிற ஒரு விஷயமாக மாறியிருக்கிறது. மேடை அமைந்திருக்கிற இந்த இடத்திலிருந்து கொஞ்ச தூரம் ஒரு ஐநூறு மீட்டருக்கு முன்னால் சென்றால் சைதாப்பேட்டையிலிருந்து ஒரு மேம்பாலம் கட்டும் பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அறுநூத்தி இருபத்தி ஒரு கோடி ரூபாய் செலவில் மூணே கால் கிலோமீட்டர் தூரத்திற்கு ஒரு மேம்பாலம். சைதாப்பேட்டையில் அந்த பாலத்தை நாம் ஏறினால் டிராபிக்லிருந்து அந்த டிராபிக் கன்ஜஸ்டிலிருந்து நந்தனம் சிக்னலை கடக்கலாம், எல்டாம் சிக்னலை கடக்கலாம், அந்த அதே போல் சித்தரஞ்சன் சாலை எஸ்ஐடி சிக்னலை கடக்கலாம். இப்படி பல்வேறு சிக்னல்களை கடந்து தேனாம்பேட்டையில் போய் இறங்கக்கூடிய அளவுக்கு ஒரு மிக நீண்ட மேம்பாலம் அமைந்து கொண்டிருக்கிறது. இன்னும் ஒரு வருஷத்தில் அதை கட்டி முடித்தவுடன் சென்னையில் இவ்வளவு மேம்பாலங்கள் இருக்கிறது, அண்ணா மேம்பாலம் இருக்கிறது, ஏராளமான மேம்பாலங்கள் இருக்கிறது. அப்பொழுது எங்கேயாவது வேசர்பாடியில் இருப்பவர்களோ பெரம்பூரில் இருப்பவர்களோ நீண்ட தூரம் பயணிக்கும் மேம்பாலம் சென்னையில் எங்கே இருக்கிறது என்று கேட்டால் சைதாப்பேட்டையில் இருக்கிறது என்று சொல்லும் நிலை இன்னும் ஒரு வருடத்தில் வரவிருக்கிறது. எனவே சென்னையில் எவ்வளவோ இடங்கள் இருந்தாலும், தமிழ்நாட்டின் எவ்வளவோ இடங்கள் இருந்தாலும் சைதாப்பேட்டைக்கு இது போன்ற புகழ்மிக்க அடையாளங்கள் ஒவ்வொன்றாக இன்றைக்கு வந்து கொண்டிருக்கிறது. அதனால்தான் நம்ம சைதை நம்ம பெருமை என்கின்ற வகையில் சைதாப்பேட்டையின் பெருமையை கொண்டாடுகிற வகையில் தமிழர் திருநாளை இன்றைக்கு நாம் ஒருங்கிணைந்து நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த போட்டிகளை பொறுத்தவரை இன்று காலை சுப்புப்பிள்ளை தோட்டத்தில் தொடங்கி சுப்புப்பிள்ளை தோட்டம், அப்பாவு நகர், வெஸ்ட் சிஐடி நகர், லூப் தெரு, அதேபோல் சூடியம்மன்பேட்டை தெரு, மசூதி காலனி, நம்முடைய கிருஷ்ண கிருஷ்ண கிருஷ்ணய்யா முதலி கார்டன், சின்னையா முதலி தோட்டம், குயவர் வீதி, பாலாஜி சிங் ஸ்ரீதர், அதே போல் சேஷாச்சல முதலி தெரு, அந்த தெருக்களை கடந்து இந்த பக்கமாக வந்தீங்கன்னா நம்ம பேன்பேட்டை, அந்த மாடல் அட்மன் ரோட், அந்த மாதிரியான இடங்களும் தொடர்ந்து நம்முடைய அரசு பண்ணை, தாடண்டர் நகர், ஜோதி அம்மாள் நகர், நம்முடைய சின்னமலை, இதேபோல் வேளச்சேரி சாலை, வெங்கடாபுரம் போன்ற பகுதிகளில் நூற்றி அறுபத்தி ஒன்பது மற்றும் நூற்றி அறுபத்தி ஒன்பது ஆ ஆகிய இரண்டு வட்டங்களையும் உள்ளடக்கி இந்த போட்டிகள் இன்று நடைபெற்றிருக்கிறது. இந்த போட்டிகளில் நடுவர்களாக வந்தவர்கள் இருபத்தி ஆறு பேர். இன்னைக்கு காலையில் ஆறு மணிலிருந்து போட்டி நடந்துச்சு. ஆறு மணிலிருந்து எனக்கு வாட்ஸ்அப்பில் வீடியோவும் ஃபோட்டோவும் எடுத்து அனுப்பினே இருந்தாங்க. இந்த கோலங்களை பார்த்தீங்கன்னா ரொம்ப நேர்த்தியான கோலங்கள். இதுவரை ஏராளமான போட்டிகள் நடைபெற்றிருக்கிறது. இந்த வட்டத்தில் போடப்பட்ட கோலங்கள் புள்ளி கோலங்கள், அதே மாதிரி இந்த கோடு கோடு போட்டு போடுகிற அந்த கோலங்கள், கம்பி கோலங்கள், இந்த மாதிரியான கோலங்கள், ரங்கோரி கோலங்கள் என்று பல மாதிரியான கோலங்கள் போடப்பட்டிருக்கிறது. நம்முடைய ந நடுவர்களிடத்தில் தகவல் சொல்லப்பட்டது. புள்ளி கோலங்களில் ஒன்றும், இந்த கம்பி கோலங்களில் ஒன்றும், கான்செப்ட் கோலங்களுக்கு ஒன்றும், ரங்கோலிகளுக்கு ஒன்றும், அந்த மாதிரி பிரித்து பிரித்து பரிசு தரணும்னு சொல்லியிருக்கிறோம். அந்த வகையில் இன்றைக்கி அவங்க ஒரு பதிமூணு டீம் ரெண்டு டிவிஷன்லேயுமா போய், ஒரு டிவிஷனில் எட்டு டீம், இன்னொரு டிவிஷனில் அஞ்சு டீம் போய் எல்லா தெருக்கள்லையும் கோலம் போட்ட இடத்தெல்லாம் போய் பார்த்து அதில் ஒன்று ரெண்டு மூணுன்னு பதிமூணு டீமுமே முப்பத்தி ஒம்பது கோலத்தை தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. இந்த முப்பத்தி ஒம்பது ஒன்று ரெண்டு மூணுன்னு அவங்க தேர்ந்தெடுத்த முப்பத்தி ஒம்பது கோலத்தையும் பன்னெண்டு மணிக்கு மேலே அந்த பதிமூணு டீமுமே உட்காந்து இந்த முப்பத்தி ஒம்பது கோலத்தில் அந்த டிவிஷனுக்கு மூணு, இந்த டிவிஷனுக்கு மூணுன்னு ஆறு சிறந்த கோலங்களை தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். இப்போ நூற்றி அறுபத்தி ஒம்போதுக்கு ஒரு மூன்று கோலங்கள், நூற்றி அறுபத்தி ஒன்பது ஆவுக்கு ஒரு மூன்று கோலங்கள். இதில் இந்த முதல் மூன்று கோலங்களுக்கு முதல் பரிசுன்னு பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷின், வோல்டாஸோட வாஷிங் மிஷின். ரெண்டாவது கோலத்துக்குரிய ப்ரைஸு ஒரு வெட் கிரைண்டர், பட்டர்ஃப்ளையோட ஒரு வெட் கிரைண்டர். மூணாவது பரிசு பிரீத்தி மிக்சி மிஷின். இந்த மாதிரி மூணு பரிசு ஒவ்வொரு டிவிஷனுக்கும், இங்கே மூணு பரிசும் அங்கே மூணு பரிசும். இதுக்கப்புறமா பங்கேற்ற எல்லாருக்குமே ஒரு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ஹாட் பேக், அது வந்து தரமான விலை உயர்ந்த நல்ல ஹாட் பேக் ஒன்று எல்லாருக்குமா பங்கெடுத்துக்கணும் எல்லாருக்குமா தரப்படுகிற ஒரு நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியை பொறுத்த வரைக்கும் இங்கே ஒரு நாலு கவுண்டர் போட்டிருக்கு. ஏன்னா இங்கே நாலாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ஒரு பேருக்கு இப்போ பரிசு தரப்போகுது. நாலாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ஒன்றுங்கிறது இது வரைக்கும் நடந்த நிகழ்ச்சிகள்லேயே இங்கேயும் தேரடியில் நடந்த நிகழ்ச்சியும் தான் சற்றொப்ப ஐயாயிரத்தை தொடுகிற வகையில் நம்முடைய தாய்மார்கள் கோலம் போட்டு அசத்தி இருக்கிறார்கள்.
எனவே இந்த ஐயாயிரம் பேருக்கும் பரிசு தரத்துக்கு நானும் மகேஷ்குமாரும் அதே மாதிரி மண்டல குழு தலைவர் துரைராஜும் குணசேகரும் நாலு கவுண்டரில் நாலு பேர் நிற்போம். நாலு பேருமே உங்கள் அத்தனை பேருக்கும் கொடுத்து முடிச்சுட்டு தான் போவோம். ஒட்டுமொத்தமாக வரிசையாக வந்தால், தள்ளு முள் இல்லாமல் வரிசையாக வந்தால், மழையே தூர்னாலும் கூட இந்த பக்கம் ஒரு வரிசை, இந்த பக்கம் ஒரு வரிசை, நடுவில் ரெண்டு பேர் வரும்போது ரொம்ப எளிதாக நம்முடைய இனிய நண்பர்கள் மிக சிறப்பாக ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. ஒரு அரை மணி நேரத்திலே முடிச்சிடும். தள்ளு முள் இல்லாமல் முதல்ல இந்த நிற்கிறவங்க அத்தனை பேரும் இந்த ஒரு பக்கமாக வந்துட்டு அதுக்கப்புறம் உக்காண்ட்ருக்கிறவங்க ஒவ்வொரு பாக்ஸாக நடுவில் வந்தோம்னா இந்த நிகழ்ச்சியை ஒட்டுமொத்தமாகவே அரை மணி நேரத்தில் முடிச்சிடலாம். இது வரைக்கும் நடந்த நிகழ்ச்சிகளை இல்லை இல்லை இப்போ இல்லை, இன்னொரு பத்து நிமிஷம் நான் பேச வேணாவா, ஒரு அஞ்சு நிமிஷம் பேசிடுறோமா? இது இதில் என்னென்னா ஒரு இது அங்கே யாரும் இப்போ லைன் போட வேணாம், இருக்கட்டும், ஏப்பா இருக்கட்டும் இருக்கட்டும். இந்த அதான் அதான் அந்த பாக்ஸுக்கு வெளியில் இருக்கிறாங்க, இருந்தாலும் அவங்கள முதல் ரோக்கு அனுப்பி விட்ருங்க. இந்த விழாவை பொறுத்தவரை அன்பிற்கினிய நண்பர்கள் ஆரியும் வரதனும் நம்முடைய பகுதி செயலாளர் இனிய நண்பர் துரைராஜ் அவருடைய அறிவார்ந்த ஆலோசனைகளை பெற்று மிக சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி நண்பர் மணிகண்டன், மோகன்குமார், கிருஷ்ணகுமார், பாலா, ஜிம் பிரபு இது மாதிரியான நண்பர்கள் மிகுந்த ஒரு சிரமப்பட்டு தொடர்ச்சியாக இந்த நிகழ்ச்சிகளை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சி நடத்துறதுக்கான நோக்கமே பொதுவாக இங்கே பேசின அத்தனை பேருமே சொன்னாங்க, சைதாப்பேட்டையில் வந்து என்ன மாதிரியான நலத்திட்டங்கள் தொடர்ச்சியாக செய்யப்படுதுங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறது தான். இந்த நிகழ்ச்சியை பொறுத்த வரைக்கும் இது நலத்திட்ட நிகழ்ச்சிகள் இல்லை. தோழர்கள் கொஞ்சம் கம்முன்னு இருப்பா, கொஞ்சம் இருங்க, சும்மா இருங்க. இந்த இந்த நிகழ்ச்சியை பொறுத்த வரைக்கும் இந்த நலத்திட்ட நிகழ்ச்சிகளே இல்லை. நீங்கள் கோலம் போட்டிருக்கிறீங்க, தமிழருடைய கலாச்சாரத்திற்கான அடையாளத்தை நீங்கள் இன்றைக்கு மிக சிறப்பாக உங்கள் பகுதிகளில் உங்கள் வீட்டு வாயிலில் கொண்டு வந்திருக்கிறீர்கள். அதற்காக நீங்கள் இன்றைக்கு பெருமைப்படுத்தப்படவிருக்கிறீர்கள். இது நலத்திட்ட உதவிகளே கிடையாது. இது உதவின்னு சொன்னாவோ நலத்திட்டம்னு சொன்னாவோ இது கிடையவே கிடையாது. அதே நேரத்தில் சைதாப்பேட்டையில் இங்கே பேசணும்னு சொன்ன மாதிரி கலைஞர் கணினி கல்வியகம்னு ரெண்டாயிரத்தி இருபதுல தொடங்கி சைதை தொகுதியில் இளம் பெண்கள் யாரெல்லாம் படித்து முடிச்சுட்டு வேலை இல்லாமல் இருக்காங்களோ அவங்களுக்கு கணினி கல்வியை சொல்லிக் கொடுக்குற ஒரு அமைப்பை மாண்புமிகு தமிழ்நாட்டின் இன்றைய முதல்வர் அவர்கள் தொடங்கி வைத்தார்கள். அந்த கணினி கல்வியில் பொறுத்த வரைக்கும் Tally Guru, Tally Pro, Tally Ace அந்த மாதிரியான எம்எஸ் ஆஃபீஸ் மாதிரியான கணினி கல்வி சொல்லித்தரப்பட்டு அவங்களுக்கு வேலையை வாங்கி கொடுத்துருக்குறோம். இது வரைக்கும் பன்னெண்டாவது பேட்ச் இப்போ போயின்னு இருக்கு. இந்த நாலு அஞ்சு வருஷமாக ரொம்ப சிறப்பாக அது நடந்துருக்கு. இப்போ போன வாரம் நண்பர் மகேஷ் சொன்னது மாதிரி ரெண்டாம் தேதி மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் பஜார் சாலையில் இருக்கிற அந்த அமைப்புக்கு அவரே நேரடியாக வருகை தந்து கலைஞர் மகளிர் திறன் மேம்பாட்டு மையம் அப்படிங்கிற ஒன்றை திறந்து வச்சிருக்கிறாரு. அதில் பார்த்தீங்கன்னா தையல் கலையும் அழகு கலை பயிற்சியும். எப்பா கொஞ்சம் அங்கே சைலண்டாக இருங்க, அவ்வளோ பேர் ஆயிரக்கணக்கில் உட்காந்துருக்குறாங்க, சும்மா இருக்கிறாங்க. பாய் கொஞ்சம் அவங்கள சைலண்டாக இருக்க வைங்க பாய்.
அங்கே தையல் கலை பயிற்சியும் அழகு கலை பயிற்சியும் ரெண்டும் இப்போ சொல்லித்தர ஒரு நிகழ்ச்சி தொடங்கியிருக்கிறோம். இந்த தகவல் நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான். சைதை தொகுதியை சேர்ந்தவர்களுக்கு மட்டும்தான் இந்த வசதி. நாம் இந்த போஸ்டரும் பேனரும் அடித்து ஒட்டின உடனே நிறைய வெளியிலிருந்து, போரூர்லேருந்தும் வேசர்பாடியிலிருந்தும் ராயபுரத்துலேருந்தும் எங்கள் வீட்டு பசங்களுக்கு வந்து இங்கே படிக்க முடியாதான்னு கேட்குறாங்க, இந்த பயிற்சி எடுத்துக்க முடியாதான்னு கேட்குறாங்க. ஏன்னா இப்போ அழகு கலை பயிற்சி வெளியில் போய் எடுத்துக்கினா எழுபது எண்பதாயிரம் ரூபா செலவாகும். அதை நாம் இலவசமாக சொல்லி கொடுக்குறோம். இந்த அழகு கலை பயிற்சியை முடித்த உடனே இமிடியேட்டாக வேலை கிடைக்கும், அவங்க சொந்த காலில் நிற்கிறதுக்கு வாய்ப்பும் கிடைக்கும். இதை சொல்லி கொடுத்துருக்குறோம். அவங்களுக்கான தகுதி என்ன? வெறும் பதினெட்டு வயசுலேருந்து நாற்பது வயசு இருக்கிற வயசு இருக்கிற பெண்களுக்கு, வேலை வாய்ப்பு இல்லாத இருக்கிற பெண்களுக்கு வேலை வாய்ப்பை தருகிற நோக்கம். அது மாதிரி டெய்லரிங் பயிற்சி ஒரு நாற்பது நாள் பயிற்சி, டெய்லி மூணு மூணு மணி நேரம் தொடர்ச்சியாக இப்போ வந்து ரெண்டு மாதத்துக்குள்ளே கிளாஸ் ஃபுல்லாக இருக்குது. இதை நீங்கள் தெரிஞ்சுக்கினா அதை பயன்படுத்திக்கணுங்கிறது தான். நம்ம பகுதியை சேர்ந்த பெண்கள், வெங்கடாபுரத்தில் இருக்கிறவங்களோ, வேளச்சேரி சாலையில் இருக்கிறவங்களோ, சின்னமலையில் இருக்கிறவங்களோ, ஜோதியம்மாள் நகர்லையோ, அரசு பண்ணையிலையோ, அப்பா நகர்லையோ, சுப்புப்பிள்ளை தோட்டத்துலேயோ, பேன்பேட்டையிலையோ இருக்கிற சகோதரிகள் இதை பயன்படுத்திக்கணுங்கிறதுக்காக தான் இந்த தகவலை சொல்கிறோம். இதை நீங்கள் தெரிஞ்சுக்கினீங்கன்னா இந்த சைதாப்பேட்டையில் அமைந்திருக்கிற இந்த கலைஞர் மகளிர் திறன் மேம்பாட்டு மையம், இது அரசு அமைப்பு இல்லை, மேடையில் உட்கார்ந்து கொண்டிருக்கிற கட்சியினர்களால் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிற, திமுக சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிற ஒரு அமைப்பு. இதை நீங்கள் தெரிந்து வைத்துக் கொண்டால் அதை பயன்படுத்தி கொள்வதற்கு ஏதுவாக இருக்கும் என்பதுதான். அதே மாதிரி அரசு திட்டங்களையும் கூட நீங்கள் நிறைய தெரிஞ்சு வச்சுக்கணும். இப்போ கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் ஒரு லட்ச ஒரு கோடியே பதினாறு லட்சம் பேருக்கு கொடுக்குறாங்க. அது உங்களுக்கு தெரியும். இப்போ வந்திருக்கிற கொஞ்சம் பேருக்கு அது கிடைக்காம கூட இருக்கும். கிடைக்காம இருக்கிறவங்க எனக்கு நல்லா தெரியும் யாருக்கு கிடைக்காம இருக்குன்னு. அந்த சகோதரிகளும் இப்போ விண்ணப்பித்திருக்கிறீங்க. மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் போன வாரம் நடந்த அசம்பிளியில் ஒரு கேள்விக்கு பதில் சொன்னார். அவர் தான் சிறப்பு திட்டங்கள் செயலாக்கத்துறை அமைச்சர் உதயநிதி அவர்கள். அவர் பேசும்போது சொன்னார், இப்போ அப்ளை பண்ணிட்டு வெயிட் பண்ணுறவங்களுக்கெல்லாம் மிக விரைவில் பரிசீலனை செய்து மூணு மாதத்துக்குள்ள அவங்களுக்கும் கிடைக்கிறதுக்கான ஒரு சூழலை ஏற்படுத்துவோம்னு சொல்லியிருக்கிறார். இதை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமா தெரிஞ்ச விஷயம். இப்போ இந்த காலை உணவு திட்டம் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அரசு பள்ளிகளிலும் அரசு நிதி உதவி பெறுகிற பள்ளிகளிலும் படிக்கிற குழந்தைகளுக்கு இருபத்தி ஒரு லட்சம் குழந்தைகளுக்கு காலை உணவு திட்டத்தை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதல்வர் கொண்டு வந்து உலகத்துக்கே ஒரு வழிகாட்டும் திட்டமாக மாற்றிருக்கிறார். இப்போ இந்தியாவில் மகாராஷ்டிராலேயோ இல்லை கர்நாடகாவிலையோ இப்போ இல்லை தேர்தல் நடக்கிற டெல்லியிலையோ அந்த திட்டத்தை செயல்படுத்த போகிறோன்னு நகல் எடுத்து செய்கிறதுங்கிறது வேற. கனடா நாட்டிலையும் இலங்கையிலையும் கூட மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவருடைய இந்த திட்டத்தை அவர்களும் செயல்படுத்த தொடங்கி இருப்பதன் மூலம் உலகளாவிய அளவில் நம்முடைய முதல்வர் அவருடைய திட்டங்கள் இன்றைக்கு முற்போக்கான திட்டங்களாக இன்றைக்கு உலக அளவில் பயணித்துக் கொண்டிருக்கிறது. அந்த வகையில் இன்னொரு மகிழ்ச்சியான திட்டம்தான் நம்முடைய புதுமை பெண் திட்டம். இந்த புதுமை பெண் திட்டத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கினா மட்டும்தான் நாளைக்கு வந்து உங்கள் வீட்டில் இருக்கிற பெண் குழந்தைகள் ப்ளஸ் டூ முடிச்சுட்டோன்னே கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சிருந்தாங்கன்னா, ப்ளஸ் டூ முடிச்சுட்டு இருந்தாங்கன்னா, நீங்கள் அடுத்து அவங்க ஹையர் ஸ்டடீஸ் போகிறப்ப B A, B Com, B S C, B E, M B B S இந்த மாதிரி போனோன்னாக்கா நீங்கள் என்ன பண்ணலான்னா, உடனடியாக நண்பர் மகேஷ் இந்த வட்டத்தின் மாநகராட்சி மன்ற உறுப்பினராக இருக்கிற ஒரு கையில், எங்கள் வீட்டில் இருக்கிற பெண் குழந்தை இப்போ ப்ளஸ் டூ முடிச்சிருச்சு, அடுத்து எத்திராஜ் காலேஜில் சேர்க்க போகிறோம், இல்லை செல்லம்மாளில் சேர்க்க போகிறோம், பிஏ மூணு வருஷம் படிக்கணும், இதுக்கு உதவித்தொகை திட்டம் இருக்காமே பண்ணி கொடுங்கன்னு சொன்னால் அவர் மனுவை வாங்கி உடனடியாக பண்ணி கொடுப்பார். அந்த திட்டத்தின்படி மாதம் ஆயிரம் ரூபாய் பிஏ, பிகாம், பிஎஸ்சி மாதிரியான இளங்க இளங்கலை வகுப்புகளில் உங்கள் வீட்டு பெண் குழந்தைகளுக்கு இடம் கிடைத்தால் முப்பத்தி ஆறாயிரம் ரூபா படித்து முடிக்கிறதுக்குள்ளே கொடுப்பாங்க. பிஇ கிடச்சிச்சின்னா நாற்பத்தி எட்டாயிரம் ரூபா, எம்பிபிஎஸ் கிடச்சிச்சின்னா அறுபதாயிரம் ரூபா, டிப்ளமா படித்தா இருபத்தி நாலாயிரம் ரூபா. இந்த திட்டத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா இந்த புதுமை பெண் திட்டத்தில் பயன்படலாம். இந்த முதல்வர் அவர்கள் இதை அறிவித்து இதுவரை நாலு லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரம் பெண் குழந்தைகளுக்கு அந்த திட்டத்தின் மூலம் பலனளித்துக் கொண்டிருக்கிறார். பெண் குழந்தைகளுக்கு மட்டும் பண்ணல, பாய்ஸ்க்கும் பண்ணுறாங்க, ஆண் மா மாணவர்களுக்கும் பண்ணுறாங்க. அதுக்கு பேர் தமிழ் புதல்வன். அந்த திட்டத்தையும் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கின்னு அரசு பள்ளிகளில் படித்த மாணவர்கள் உங்கள் வீட்டில் இருந்தால் அவங்களுக்கான இந்த திட்டத்தையும் பயன்படுத்திக்கலாம். அந்த திட்டத்துக்கு பேர் தமிழ் புதல்வன் பேர். ஆக இந்த புதுமை பெண், தமிழ் புதல்வன் மாதிரியான திட்டங்களை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். நான் முதல்வன் என்கின்ற ஒரு திட்டத்தையும் நீங்கள் தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். அரசின் நலம் சார்ந்த திட்டங்களை இந்த பகுதியின் மக்கள் பிரதிநிதிகளாகிய எங்களை போன்றவர்களிடத்தில் தெரிந்து கொண்டு அதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இது போன்ற நிகழ்ச்சிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இது ஏதோ வெறும் பொங்கல் வாழ்த்துக்களை மட்டும் சொல்லி கூடி கலைவதற்காக என்றில்லாமல் அரசு திட்டங்கள் உங்களை முழுமையாக வந்து சேர வேண்டும் என்கின்ற நல்ல நோக்கத்தோடு உங்களுக்கும் இந்த அரசுக்கும் தூதுவர்களாக இதை இருந்து செயல்படுத்துவதற்கு என்னை போன்ற, மகேஷ்குமாரை போன்ற, துரைராஜை போன்ற மக்கள் பிரதிநிதிகள் இருக்கிறோம் என்பதை உணர்த்துவதற்குத்தான் என்பதை எடுத்துச் சொல்லி இப்பொழுது இந்த நிகழ்ச்சியின் உச்சத்துக்கு வந்திருக்கிறோம். பரிசு அறிவிக்க போகிறோம். இப்போ நூற்றி அறுபத்தி ஒம்போதுக்கு ஃபஸ்ட்டு, செகண்ட், தேர்டு யாருன்னு அறிவிக்க போகிறோம். இந்த இந்த மழை நல்ல மழை, ஒன்று நனைஞ்சா ஒன்றுமே ஆயிட மாட்டோம். நாங்களும் தான் ஷெல்டர் இல்லாமல் தான் நிற்கிறோம். ஒன்றும் கவலைப்படாதீங்க, கொஞ்ச நேரம் பத்து நிமிஷத்தில் முடிச்சிடலாம். இப்போ நூற்றி அறுபத்தொம்போதில் முதல் பரிசு, ரெண்டாவது பரிசு, மூணாவது பரிசு. மூணாவது பரிசு அறிவிக்க வருகிறார் தமிழ் தமிழ் வாணி. நூற்றி அறுபத்தி ஒன்பதாவது வட்டத்தின் மூணாவது பரிசு அறிவிக்க வருகிறார்.